வணக்கம். ஆறாம் வகுப்பு தமிழ் பாடம். ஆறாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இன்னைக்கு நாம இயல் ஒன்றுல தமிழ்க்கும்மி அப்படிங்கிற பாடல் பார்க்க போறோம். நுழையும் முன் கூட்டமாய் கூடி கும்மியடித்து பாடி ஆடுவது மகிழ்ச்சியான அனுபவம். கும்மியில் தமிழை போற்றி பாடி ஆடுவது பெரும் மகிழ்ச்சி தருவதாகும். வாருங்கள், தமிழின் பெருமையை வாயார பேசலாம், காதார கேட்கலாம், இசையோடு பாடலாம், கும்மி கொட்டி ஆடலாம். இப்போ நம்ம பார்க்க போற இந்த கும்மி பாடலை எழுதிய ஆசிரியரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கும்மி பாடலினுடைய ஆசிரியர் பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் மாணிக்கம். இவர் பாவலரேறு பாவலரேறு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார். கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவியக்கொத்து, நூறாசிரியம் முதலான நூல்களை இயற்றியுள்ளார். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்களை நடத்தினார். தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் இவர். இப்பாடல் கனிச்சாறு என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. இந்நூல் எட்டு தொகுதிகளாக வெளிவந்துள்ளது. இது தமிழ் உணர்வு நிறைந்த பாடல்களை கொண்டது. சரி, இப்போ நாம பாடலை பார்க்கலாம். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி, இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி, நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி. பாருங்க, கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி, இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி. கோதையர்னா பெண்கள்னு அர்த்தம். இளங்கோதையர்னா இளம் பெண்கள். அப்போ பெண்கள் எல்லாரும் கும்மி கொட்டுங்க. எப்படி பாருங்க, நிலம் எட்டு திசையிலும், நிலம் எட்டு திசையிலும், இந்த பூமியுடைய எட்டு திசையிலும். அது என்ன எட்டு திசை? நான்கு திசை தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. அது இல்லாம பாருங்க, வடகிழக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு. அப்ப மொத்தம் எட்டு திசை இல்லையா? கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, வடகிழக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு. அப்படி இந்த பூமியினுடைய எட்டு திசைகளிலும் நமது செந்தமிழினுடைய புகழ் பரவிடம், புகழ் பரவிட கும்மி கொட்டுங்கடி. அத கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி, ஈழம் கோதையரே கும்மி கொட்டுங்கடி, கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி, இளம் பெண்களே கும்மி கொட்டுங்கள். இந்த நிலத்தினுடைய எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் பரவிட வேண்டும். அந்த வகையில் கும்மி கொட்டுங்கள்.
ஊழி பல நூறு கண்டதுவாம், அறிவு ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம், பெரும் ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம். ஊழி பல நூறு கண்டதுவாம். ஊழி அப்படின்னா எப்படி நம்ம வந்துட்டு ஏழு நாட்கள் சேர்ந்தது வாரம் சொல்றோம். அதே மாதிரி முப்பது நாட்கள் இல்லாட்டி முப்பத்தோரு நாட்கள் சேர்ந்தது ஒரு மாதம், பன்னிரெண்டு மாதங்கள் சேர்ந்தது ஒரு வருடம் சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு ஒரு மிக அதிகமான ஒரு காலப்பகுதியை குறிக்கும் சொல்லுதான் இந்த ஊழி அப்படிங்கிறது. அப்படி அந்த அதிகமான காலத்தை கொண்ட அந்த ஊழி பல நூறு கண்டதுவாம். எது? நம்ம தமிழ் மொழி. ஊழி பல நூறு கண்டதுவாம், அறிவு ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம் இல்லையா? அதாவது நமக்கு இல்லையா அறிவை தரக்கூடிய பல நூல்களை கொண்டதுதான் நமது தமிழ் மொழி. அடுத்தது பெரும் ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும், அதாவது கடலில் ஏற்படக்கூடிய சுனாமின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி சுனாமி ஆனாலும் சரி, அதான் ஆழி பெருக்கு இருக்கும். ஆழினா கடல். அப்படிப்பட்ட அந்த கடல் கடலில் ஏற்படக்கூடிய அந்த புயலானாலும் சரி, இல்லாட்டி அந்த சுனாமி போன்ற பெரும் அலைகளால் ஏற்படக்கூடிய ஆபத்தானாலும் சரி, அதே ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும். காலம்னா எப்படின்னா கால மாற்றங்கள். இப்போ நம்ம ஒரு தெரு வழி போய்கிட்டு இருக்கோம், இன்னைக்கு போய்கிட்டு இருக்கோம். நீங்க ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு போனீங்கன்னு வைங்களேன், அந்த தெருவே மாறி இருக்கும் இல்லையா? வேற வேற கட்டிடங்கள் கட்டியிருப்பாங்க, திடீர்னு அங்க உள்ள நாலு மரங்களை வெட்டியிருப்பாங்க. அப்படி கால மாற்றம்ங்கிறது ஒண்ணு இருக்கு. ஒரு தெருவுக்கே இந்த நிலைமை அப்படின்னா ஒரு மொழிக்கு என்ன ஆகும் பாருங்க. அதே சொல்றாங்க, பெரும் ஆழிப்பெருக்கிற்கும், பெரும் ஆழிப்பெருக்கிற்கும், அதாவது மிகப்பெரிய கடல் சீற்றத்திற்கும் அதே மாதிரி காலத்திற்கும் கால மாற்றத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம். அப்படிப்பட்ட எந்த நிகழ்விற்கும் அழியாமல் நிற்கக்கூடிய ஒரே மொழி தமிழ் மொழி. பொய்யகற்றும் உள்ள பூட்டறுக்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிருக்கும் உயிர் மெய் புகட்டும் அற மேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ்வழி காட்டிருக்கும். தமிழ்மொழி என்னென்னலாம் செய்யும் அப்படின்னு இந்த பத்தியில சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, பொய் அகற்றும். தமிழ் மொழியானது பொய்யை அகற்றும்.
பொய்யை அகற்றி எது உண்மை எது மெய் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்தும். அத பொய் அகற்றும். அடுத்து பாருங்க, உள்ள பூட்டறுக்கும். நமது உள்ளத்தில் இருக்கக்கூடிய அறியாமை அப்படிங்கிற அந்த இருளை இல்லாமல் செய்யும். அந்த இருளை இல்லாமல் செய்யும். அத உள்ள பூட்டறுக்கும், உள்ள பூட்டறுக்கும். அடுத்தது பாருங்க, அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிருக்கும். அதாவது அன்புடைய பலரினுடைய இன்பம் தரக்கூடிய பாடல்கள் நிறைந்த மொழி நமது மொழி. அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிருக்கும். அடுத்தது உயிர் மெய் புகட்டும். உயிர் மெய் புகட்டும், அதாவது உயிர் போன்ற உண்மையை நமக்கு ஊட்டிவிடும். அதே பாருங்க, புகட்டும், உயிர் போன்ற உண்மையை நமக்கு ஊட்டிவிடும். அற மேன்மை கிட்டும். மேன்மைனா சிறப்பு, தர்மத்தினுடைய சிறப்பு நமக்கு கிட்டும் இந்த தமிழ் மொழியினால. இந்த மேதினி, மேதினினா உலகம், இந்த மேதினி வாழ்வழி காட்டிருக்கும். இந்த உலகத்தில் சிறந்து வாழக்கூடிய வாழ்வினுடைய வழிகளை நமக்கு காட்டும். அப்படிப்பட்ட மொழி நமது தமிழ் மொழி. இப்போ இந்த பாடலை முழுவதும் ஒரு தடவை பார்க்கலாம். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி, நீளம் எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி. ஊழி பல நூறு கண்டதுவாம் அறிவு ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம், பெரும் ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம். பொய்யகற்றும் உள்ள பூட்டறுக்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிருக்கும், உயிர் மெய்புகட்டும் மாற மேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ்வழி காட்டியிருக்கும். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி. சரி, இப்போ இந்த பாடலுக்கான சொல் பொருள் பற்றி பார்க்கலாம். பாருங்க, சொல்லும் பொருளும். ஆழிப்பெருக்கு கடல் கோள், மேதினி உலகம், ஊழி நீண்டதொரு காலப்பகுதி, உள்ளப்பூட்டு அறிய விரும்பாமை, அறிய விரும்பாமை. சரி, இப்போ நம்ம பாட புத்தகத்தில் கொடுத்திருக்கக்கூடிய இந்த பாடலுக்கான பொருள் என்னன்னு பார்க்கலாம். பாடலின் பொருள்: இளம் பெண்களே, தமிழின் புகழ் எட்டு திசைகளிலும் பரவிடும் வகையில் கைகளை கொட்டி கும்மியடிப்போம்.
பல நூறு ஆண்டுகளை கடந்தது தமிழ் மொழி. அறிவு ஊற்றாகிய நூல்கள் பலவற்றை கொண்ட மொழி. பெரும் கடல் சீற்றங்கள், கால மாற்றங்கள் ஆகிய எவற்றாலும் அழியாமல் நிலைத்திருக்கும் மொழி. பொய்யை அகற்றும் மொழி தமிழ். அது மனத்தின் அறியாமையை நீக்கும் மொழி. அன்புடைய பலரின் இன்பம் தரும் பாடல்கள் நிறைந்த மொழி. உயிர் போன்ற உண்மையை ஊட்டும் மொழி. உயர்ந்த அறத்தை தரும் மொழி. இந்த உலகம் சிறந்து வாழ்வதற்கான வழிகளையும் காட்டும் மொழி தமிழ் மொழி. சரி, அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. தாய்மொழியில் படித்தால் டேஸ் அடையலாம். பன்மை, மேன்மை, பொறுமை, சிறுமை. ஆ மேன்மை. தாய்மொழியில் படித்தால் மேன்மை அடையலாம். மேன்மைனா என்ன? சிறப்பு. சரி, தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஸ் சுருங்கிவிட்டது. தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஸ் சுருங்கிவிட்டது. மேதினி, நிலா, வானம், காற்று. மேதினி. மேதினின்னா என்ன சொன்னா உலகம் இல்லையா? தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் உலகம் சுருங்கிவிட்டது. செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. செந்தமிழ் பிரித்து எழுத கிடைப்பது பாருங்க, ஈ செம்மை கூட்டல் தமிழ். செந்தமிழ் பிரித்தெழுத கிடைப்பது செம்மை கூட்டல் தமிழ். இது சரியான விடை. இலக்கணத்தில் இது வந்து பண்பு தொகைன்னு சொல்லுவாங்க. சரி, அடுத்து பாருங்க, பொய்யகற்றும் என்னை என்ற என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பொய் அகற்றும். பொய் கூட்டல் அகற்றும் ஆ, இதுதான் சரியான விடை. பொய் கூட்டல் அகற்றும் பொய்யகற்றும். சரி, அடுத்து பாருங்க, பாட்டு கூட்டல் இருக்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது பாட்டிருக்கும் ஆ, இதுதான் சரியான விடை. பாட்டிருக்கும், டீ வரணும் இங்க, பாட்டிருக்கும். புரியுதுங்களா? அடுத்து பாருங்க, எட்டு கூட்டல் திசை என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது எட்டு திசை. இதுதான் கரெக்ட், எட்டு திசை. ஆ நடுவுல பார்த்தீங்கன்னா இத்து வரணும். புரியுதுங்களா? எட்டு திசை. சரி, இப்போ நாம அடுத்த பாடத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம தமிழ் பள்ளி சேனலில் வர்ற வீடியோஸை நீங்கள் பார்க்கணும்னா தமிழ் பள்ளி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.